Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. சகானா இன்னும் அழுது கொண்டுதான் இருக்கிறாள் என்பதை அவளது விம்மல் ஒலி உறுதிப்படுத்தியது. துளசி அவள் தோளில் தட்டி கொடுத்தவள், அழாதுங்க சகானா, இதுல உங்க தப்பு எதுவும் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா உங்களை விட நான் பெரிய தப்பு பண்ணிருக்கேனே. என்னோட உயிரா யார நினைச்சனோ அவனையே நான் இந்த ஆறரை வருஷமா நம்பாம இருந்திருக்கேன். இப்ப எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு நான் கிரிஷ் கிட்ட மன்னிப்பு கேட்பேன் என்று கலங்கத் தொடங்கினாள். சகானாவும் அதை கேட்டதும் ஸ்தம்பித்தவள் பின்னர் சுதாரித்துவிட்டு, உன் மேல கிரிஷுக்கு எப்பவும் கோவம் வராது துளசி. நீனா அவனுக்கு அவ்வளவு பிடிக்கும். அவனோட வருத்தம் எல்லாம் நீ அவனை நம்பலையேன்னுதான். இப்ப உனக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னு கேள்விப்பட்டா உன்னை விட அவ சந்தோஷமா மாறிடுவான். நீ அவன்கிட்ட பேசு துளசி. இல்லைன்னா என்னோட அண்ணா காலம் முழுக்க நீ அவளை சந்தேகப்படுறங்கிற தப்பான எண்ணத்தோடயே இருந்துருவான் என்று சொல்லவே துளசியும் கிட்டத்தட்ட அந்த முடிவுக்குத்தான் வந்திருந்தாள். சகானாவை அவளது அறைக்கு செல்லும்படி சொல்லிவிட்டு மெதுவாக வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்தவளின் கால்கள் கனக்கத் தொடங்கின. இதயத்தில் ஏற்றி வைத்த சுமையின் கனம்தான் கால்களை தாக்குகிறதோ என்று எண்ணியபடியே மாடிப்படி ஏறினாள் துளசி. அவர்களின் அறைக்குள் நுழைந்தவளின் பார்வை தான் இங்கிருந்து வெளியேறிய போது அமர்ந்திருந்த அதே கோலத்தில் இப்போதும் அமர்ந்திருந்த கிருஷ்ணாவின் மீது ஒருவித குற்ற உணர்ச்சியுடன் படிந்தது. இந்த நிமிடம் அவனது பிரின்சஸ் என்ற வார்த்தைக்காக அவள் மனம் ஏங்க ஆரம்பித்தது. ஆனால் அதற்குரியவனும் இடிந்து போயல்லவா அமர்ந்திருந்தான். துளசி கலங்கிய கண்களுடன் அவன் அருகில் சென்றவள் அவனுக்கு முன்பு முழந்தாளிட்டாள். தன் கைகளால் அவன் முகத்தை ஏந்தி கொண்டவளை பார்த்து திடுக்கிட்டான் கிருஷ்ணா. பின்னர் சமாளித்துக் கொண்டவன் எதுவும் பேசாமல் தன் எதிரே கலங்கிய கண்களுடன் இருப்பவளை கண்டதும் ஒரு கணம் அவனும் கலங்கி போனான். துளசி அவனது முகபாவத்தை கவனித்தபடியே, கிரிஷ், நான் பேசுனது எல்லாமே தப்புதான். என்னை மன்னிச்சிடுன்னு உன்கிட்ட கேட்க எனக்கு தகுதி இருக்கான்னு தெரியல. அப்படி கேட்க எனக்கு தைரியமும் இல்ல கிரிஷ். எனக்கு உன்னை பத்தியும் ஏஞ்சலினாவை பத்தியும் என்று அவள் பேசும்போதே விருட்டென்று எழுந்து கொண்டான் கிருஷ்ணா. அவனது முகத்தை பற்றியிருந்த துளசியின் கரத்தை தட்டிவிட்டவாறு. துளசிக்கு அவனது இச்செய்கை அழுகையை வரவழைத்தாலும் இத்தனை நாட்கள் தான் செய்யாததையா அவன் செய்துவிட்டான் என்று எண்ணி தன்னை தேற்றிக் கொண்டபடி அவளும் எழுந்தாள்.
மெதுவாக அவனது கரத்தை பற்றியவள், கிரிஷ், ஏஞ்சலினாவை பத்தி என்று ஆரம்பிக்கவும் கிருஷ்ணா அவளது கைகளை உதறியவன், இன்னொரு தடவை நீ ஏஞ்சலினாவை பத்தி பேசாம இருந்தா நல்லா இருக்கும் துளசி. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், என்னோட அமெரிக்கா லைஃப் பத்தி நான் யாருக்கும் விளக்கம் கொடுக்க போறதில்லைன்னு. என்னால இனியும் நான் ஒழுக்கமானவன் தான்னு நிரூபிக்க முடியாத துளசி. காதல்ல நம்பிக்கை அவசியம் துளசி. அது இல்லாத காதல் இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாம போறது ஒண்ணுதான். என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு என் மேல நம்பிக்கை வரும்னு காத்துட்டு இருந்தேன். ஆனா அந்த நாள் என் வாழ்க்கையில வரவே வராதுன்னு உன் வார்த்தை எனக்கு புரிய வச்சிருச்சு துளசி. இனிமே நான் உன்கிட்ட எந்த உரிமையும் எடுத்துக்க போறதில்ல, எந்த உறவையும் எதிர்பார்க்க போறதில்ல. இதுக்கு மேல நம்ம ரெண்டு பேரும் இந்த டாபிக்க பேசாம இருக்க ட்ரை பண்ணுவோம் என்று அழுத்தமான குரலில் கிட்டத்தட்ட கட்டளை போல கூறிவிட்டு அங்கிருந்து வெளியேறினான். துளசி அவன் சொல்லிவிட்டு சென்ற வார்த்தைகளை கேட்டதும் நொறுங்கி போய்விட்டாள். எல்லையற்ற காதலுடன் இத்தனை நாட்கள் அவன் அவளை சுற்றி சுற்றி வந்தபோது அவளது வெறுப்பு தோய்ந்த வார்த்தைகளை அம்பாய் வீசி வதைத்ததன் பலனை இப்போது அனுபவித்தவாறு கண்ணில் நீர்வழிய நின்றிருந்தாள் துளசி. கிருஷ்ணாவின் காதலை மட்டுமே பார்த்து பழகி போனவளுக்கு அவனது இந்த சின்ன உதாசீனமே பெரும் இடியாக இருந்தது. இனி வரும் காலங்களில் அவனது கோபத்தை எவ்வாறு தாங்கப் போகிறாள் இவள் என்று எண்ணியபடி விதி தனது சதுரங்க ஆட்டத்தை சுவாரஸ்யமாக விளையாட ஆரம்பித்தது. இன்னும் சாரதாவின் முகம் தெளியவில்லை. மனைவியின் எண்ணப்போக்கை உணர்ந்தவராக விஜயேந்திரன் அவரை சமாதானம் செய்ய விழைந்தார். சாருமா, நீ இப்போ வருத்தப்படுறதால எதுவும் மாறப்போகுதா? தேவையில்லாம உன்னை கஷ்டப்படுத்திக்காத. பழைய கதையே நினைச்சிட்டு இருந்தா நிகழ்காலம் நரகமா போயிடுன்னு நீதானே சகானாவுக்கு அட்வைஸ் பண்ணுவ. இப்போ நீயே இப்படி கலங்கி போய் உட்கார்ந்தா என்ன அர்த்தம்? இல்லைங்க, துளசி இங்க விட்டுட்டு போனப்போ மீராணி என்ன சொன்னாங்கன்னு ஞாபகம் இருக்கா? அவளுக்கு இன்னும் ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கிற பொறுப்பு வரலன்னு சொன்னாங்க. ஒரு சின்ன பொண்ணு நாலு பேருக்கு சேலரி கொடுத்து ஒரு பொட்டிக்கையும் லாபகரமா நடத்திக்கிட்டே குழந்தைய இத்தனை வருஷமா தனியா வளர்த்திருக்கா. ரெண்டையும் அவளால பேலன்ஸ் பண்ண முடிஞ்சிருக்கே விஜய். என்னால ஏன் முடியல? என்னால ஏன் சகானாவையும் கிருஷ்ணாவையும் ஒரே நேரத்துல கவனிச்சுக்க முடியாம போச்சு? கிருஷ்ணாவுக்கு அம்மா இல்லாத குறை தெரிஞ்சிடக்கூடாதுன்னு யோசிச்சேனா சகானாவை எப்படி மறந்து போனேன்? இது எல்லாத்துக்கும் மேல அவளுக்கு அளவுக்கு அதிகமா சுதந்திரத்தை கொடுத்துட்டு அம்போன்னு விட்டதுதான் என்னோட தப்புங்க. சாருமா, இப்பவும் நீ தப்பாதான் யோசிக்கிற. குழந்தைங்க ஆணோ பொண்ணோ அவங்களுக்கு நம்ம சுதந்திரம் கொடுக்கறது தப்பே இல்ல. ஆனா அந்த சுதந்திரத்தை பயன்படுத்தி அவங்க பண்ற காரியங்களை நல்லதா கெட்டதான்னு எடுத்து சொல்ற கடமை நமக்கு இருக்கு. அந்த கடமையை நீ மட்டும் இல்ல, நானும் தான் செய்ய தவறிட்டேன். அதனால நீ எல்லா தப்பையும் உன் தலைமையில போட்டுக்காத. கிருஷ்ணாவை சகானா எடுத்தெறிஞ்சு பேசுறப்போவே நம்ம கண்டிக்க தவறுனது, அவ வெஸ்டர்ன் கல்ச்சர்ல மூழ்கி போறத பார்த்துட்டும் அவளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்காம விட்டதுன்னு நம்ம மேல இருக்க குற்றங்கள் அதிகம்.
நம்ம செய்ய தவறுனத துளசி கரெக்டா செய்யறா, அதை நினைச்சு சந்தோஷப்படுவோம். நம்ம பேத்தி கண்டிப்பா பிடிவாதம் தலகணம் இல்லாம ஒரு தைரியமான பொண்ணா வளருவா. சகானாவுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாத நல்ல பழக்கங்களை நீ நம்ம பேத்திக்கு சொல்லிக் கொடு. நம்மளால இனிமே செய்ய முடிஞ்சது அது மட்டும்தான் சாரு, கண்ணை தொடச்சுக்கோ என்று எடுத்துச் சொல்லி மனைவியின் முகத்தில் தெம்பு வந்த பிறகுதான் விஜயேந்திரனுக்கும் போன நிம்மதி திரும்பி வந்தது. மனைவியை தேற்றிவிட்டு அவரும் ஒரு பக்கம் தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக் கொண்டார். அதே நேரம் கிருஷ்ணா துளசியிடம் பேசிவிட்டு வெளியேறியவன் மகளின் அறையை அடைந்தான். அங்கே ராகவேந்திரனுடன் சிரித்து பேசிக் கொண்டிருந்த மித்ராவை கண்டதும் அவன் உள்ளத்திலிருந்த கோப அக்னி சற்று குறைந்தாற் போன்று இருந்தது. வாயிலில் நிழலாடியதை கண்டதும் தாத்தாவிடமிருந்து கவனத்தை திருப்பிய மித்ரா கிருஷ்ணாவை கண்டதும், அப்பா இங்க வாங்க, நான் தாத்தாவுக்கு மோட்டு பட்லு கதை சொல்லிக்கிட்டே இருக்கேன், தாத்தா இது வரைக்கும் அதை பார்த்ததே இல்லையா என்று அழைக்கவும் உணர்வடைந்த கிருஷ்ணா புன்னகையுடன் மகளிடம் சென்றான். மகளின் கூந்தலை வருடியபடி அவள் அருகில் அமர்ந்தவன், மித்தி, தாத்தாவுக்கு வயசாயிடுச்சுல, அதான் மோட்டு பட்லு பத்தி தெரியல. வயசானவங்களுக்கு இப்படிதான் நிறைய விஷயங்கள் தெரியாம இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் என்று கேட்டுவிட்டு மித்ராவை நோக்க அவள், என்னப்பா பண்ணணும் என்று தன் கோழி குண்டு கண்களை உருட்டியபடி கேட்க, அவங்களுக்கு தெரியாத விஷயங்களை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இப்ப தாத்தாவுக்கு நீ மோட்டு பட்லு கதைய சொல்றல, இதே மாதிரி என்று உரைக்கவும் மித்ரா புரிந்ததென்று தலையாட்டினாள். சப்போஸ் உனக்கு தெரியாத விஷயங்களை பெரியவங்க எடுத்து சொன்னா நீ என்ன பண்ண தெரியுமா? அடம் பிடிக்காம அவங்க சொல்றத கேட்டுக்கணும். அதை விட்டுட்டு கோவப்படக்கூடாது, பெரியவங்களை ஹர்ட் பண்ணக்கூடாது, சரியா என்று மகளுக்கு புரியும்படி விளக்கியவன் ராகவேந்திரனை பார்க்க அவரோ, என் கண்முன்னே பிறந்து வளர்ந்தவன் எவ்வளவு அழகாக அவனது மகளுக்கு அறிவுரை கூறுகிறான் என்ற வியப்பு. சென்ற மாதம் வரை கூட அவனை மனமுதிர்ச்சி இல்லாதவன் என்றே எண்ணி இருந்தவருக்கு மகனின் தெளிவான இந்த அறிவுரை ஒரு விஷயத்தை புரிய வைத்துவிட்டது. ஒரு மனிதன் எல்லா காலங்களிலும் ஒரே மாதிரி குணாதிசயங்களுடன் இருப்பதில்லை. அனைத்தையும் காலமும் அவனைச் சுற்றியுள்ள சூழ்நிலையுமே தீர்மானிக்கிறது என்று எண்ணி மகனை மனதிற்குள் மெச்சிக்கொண்டார் அந்த தந்தை. அதன் பின்னர் மகனுடன் சேர்ந்து பேத்தியுடன் அவள் கூறும் கதைகளை கேட்கத் தொடங்கினார் ராகவேந்திரன். மித்ராவும் குழந்தைதானே, என்னதான் துளசியின் கண்டிப்பில் பயந்திருந்தாலும் வெகு சீக்கிரத்தில் சாதாரண மனநிலைக்கு வந்துவிட்டார். உற்சாகமாக அப்பாவுடனும் தந்தையுடனும் கதை பேசிக் கொண்டிருந்தவள் சிறிது நேரத்தில், கண்ணம்மா, மித்தி பாப்பா உனக்கு சாயங்காலம் இடியாப்பம் செஞ்சு தரவா என்று கேட்டபடி அவளது அறைக்கு வரவும் தனக்கு பிடித்ததை செய்து தரப்போகிறார்கள் என்ற ஆவலுடன், ஓகே கண்ணா பாட்டி, எனக்கு தேங்காய் பாலும் வேணும், அம்முக்கு இது ரொம்ப பிடிக்கும், நான் போய் அம்மு கிட்ட சொல்லிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு மாடியை நோக்கி ஓடியவளை பார்த்து புன்னகைத்தார் கண்ணம்மா. அவரை கண்டதும் எழுந்த கிருஷ்ணா, கண்ணம்மா, மித்தி செஞ்சதுக்கு ரொம்ப சாரி என்று மெதுவாக மன்னிப்பு வேண்ட கண்ணம்மாவோ, ஐயோ கிருஷ்ணா தம்பி நீங்களுமா? ஏற்கனவே துளசிமா ரெண்டு தடவை கேட்டுட்டாங்க. மித்தி பாப்பா கூட அதை மறந்துட்டு சகஜமாயிட்டா. நீங்களும் மறந்துடுங்க, இதெல்லாம் பெரிய விஷயமே இல்ல என்று சொல்லிவிட்டு சமையலறையை நோக்கி சென்று விட்டார். வீட்டின் சின்ன எஜமானி சொன்ன இடியாப்பம் தேங்காய்பாலை செய்வதற்கு அவருக்கு அவ்வளவு அவசரம்? கிருஷ்ணா துளசியிடம் பேசப்போகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்ற மித்ரா இன்னும் திரும்பாதிருக்கவே தந்தையிடம், டேட், மித்தி இன்னும் வரலையே, நான் போய் பார்த்து வரட்டுமா என்று எழும்ப ராகவேந்திரன் மகனை பார்த்தவர் கேலியாக, ம் ம் சரிடா கிளம்பு, மித்தியோட அம்மாவும் அங்கதானே இருக்கா, நானும் இதே மாதிரி சவிமா கிட்ட சண்டை போட்டுட்டு உன்னை சாக்கா வச்சுதான் சமாதானத்துக்கு போவேன், அப்பாவுக்கு தப்பாத புள்ளடா நீ என்று சொல்ல கிருஷ்ணா ஒரு சமாளிப்பு புன்னகையை சிந்திவிட்டு அங்கிருந்து அகன்றான். மாடிப்படி ஏறும்போதே துளசி ஏதோ சொல்லுவதும் அதற்கு மித்ரா கிண்கிணி நாதமாய் சிரிப்பதும் கேட்கவே அம்மாவுக்கும் மகளுக்கும் எல்லாம் சரியாகிவிட்டது போல என்று எண்ணியபடி அறைக்குள் நுழைந்தான். அங்கே துளசியின் மடியில் அமர்ந்திருக்கும் மகளிடம் மட்டும் பார்வையை பதித்தவன் துளசியை ஏறிட்டும் பார்த்தான் இல்லை. அவளை பார்த்தால் எங்கே அவள் உதிர்த்த வார்த்தைகள் மீண்டும் நினைவுக்கு வந்து தானும் அவளைப் போலவே வார்த்தைகளால் காயப்படுத்த தொடங்கிவிடுவோமோ என்ற அச்சம்தான் அதற்கு காரணம். இதே மனநிலைதான் மாலை வரைக்கும் நீடித்தது. கண்ணம்மா இடியாப்பம் செய்துவிட்டு அனைவரையும் மாலை சிற்றுண்டிக்கு அழைக்கவும் குடும்பத்தினர் அனைவரும் தெளிந்த முகத்துடன் தோட்டத்தில் ஒன்று கூடினர். பெரியவர்கள் கலக்கம் தீர்ந்து நிதானமான முகத்துடன் அமர்ந்திருக்க இளையவர்கள் மனதின் போராட்டத்தை மறைத்துக் கொண்டு புன்னகை முகமாய் உரையாடினர். துளசியும் மித்ராவும் பழையபடி சிரித்து பேசுவதைக் கண்டதும் அனைவருக்கும் பிணக்குகள் எல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சி திரும்ப வந்துவிட்டதென்ற மனநிறைவு. அதே மனநிறைவுடன் கலகலப்பான உரையாடல்களுடன் அந்த வீட்டின் சந்தோஷமான சூழ்நிலை மீண்டும் திரும்பி வந்தது. சகானா துளசியிடம் அமர்ந்திருந்தவள் மற்றவர் அறியா வண்ணம், "Is everything okay Thulasi?" என்று நமநமவென்ற குரலில் கேட்க, துளசி, எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு சகானா, நீங்க ஒரி பண்ணிக்காதீங்க என்று நம்பிக்கையுடன் உரைத்தாள். துளசியின் குரலில் இருந்த நம்பிக்கை சகானாவின் முகத்தையும் குரலையும் தெளிய வைக்கவே அவளும் இனி அண்ணனின் வாழ்வில் குழப்பம் ஏதும் நிகழாது என்று எண்ணி நிம்மதியடைந்தாள். துளசியோ இத்தனை வருடங்கள் காரணமின்றி தன் வெறுப்பை மட்டுமே சுமந்த கிருஷ்ணாவுக்கு இனி தனது கரை காணாத காதலும் அளவற்ற அன்பும் முழு நம்பிக்கையும் மட்டும்தான் அவனது மனதில் உள்ள வருத்தத்தை போக்க வல்லது என்று எண்ணினாள். இம்மூன்றுக்கும் இனி கிருஷ்ணா மட்டுமே சொந்தக்காரன் என்று மனதிற்குள் நினைத்த அந்நொடியில் மித்ராவை மடியில் அமர்த்தி கொண்டு அவளுக்கு உணவை ஸ்பூனால் ஊட்டிக் கொண்டிருந்த கணவனே அவள் கண்ணிலும் மனதிலும் நிறைந்து போனான்.